ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jayshar life style. இன்றைக்கி வீடியோவில் என்னோட weakly meal preparation பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சம்மர் லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் திரும்பவும் ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட வீக் டேஸ் எல்லாமே ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வீக்கெண்ட்ஸ்லேயே கொஞ்சம் வேலையை முடிச்சு வச்சுட்டோம்னா நம்மளோட வீக் டேஸ் மார்னிங் எல்லாமே எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இட்லி தோசைக்கு தேவையான மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோங்க. இட்லி தோசைக்கு மாவு இருந்தாலே பெருசாக டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். பட் அதுக்காக பல்காலாம் அரைச்சி வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ 2 டேஸ் ஒன்ஸ் நான் அரைச்சி வச்சுக்குவேன். தோசைக்கு மில்லட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி இட்லிக்கு நார்மல் இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். நடுவில் நடுவில் வேறு ஒரு மில்லட்ஸ் யூஸ் பண்ணிப்பேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறது. நம்ம எந்த ஒரு கிரேவி ரெடி பண்ணாலுமே அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் தேவைப்படும். அதிகமாக யூஸ் ஆகிறதால அதை முன்னாடியே நம்ம இந்த மாதிரி உரித்து கட் பண்ணி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்போதைக்கு நம்ம அதை கட் பண்ணிவிட்டு தோல் உரிச்சிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலையை முடிக்கலாம். ஸோ 1 கப் நம்ம இஞ்சி போட்டால் அது கூட 1.5 கப் வந்து பூண்டு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஆயில் ஏதாவது ஒரு ஆயில் யூஸ் பண்ணி நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 15 டேஸ்க்கு மேலேயே அது வருங்க. நல்லாயிருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாமே நம்ம ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் நான் வாங்குறது கிடையாது. ஹனி வாங்குறது, ஜாம் வாங்குறது, அந்த மாதிரி பாட்டில்ஸ் தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இதுவே ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. எங்கள் வீட்டில் இந்த இட்லி பொடி ரொம்ப அதிகமாகவே யூஸ் ஆகும். பசங்களுக்கு வந்து பொடி இட்லி, பொடி தோசை அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமாகவே யூஸ் ஆகும். இந்த இட்லி பொடி நான் எப்படி ரெடி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் வெள்ளை உளுந்து, 1/2 கப் கடலைப்பருப்பு, 10 பல்லு பூண்டு, 4-5 வரமிளகா, 1 ஸ்பூன் உடச்ச கடலை, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கொஞ்சமாக ஆயில் விட்டு வறுத்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதை ஒரு தட்டில் கொட்டி நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ ரொம்ப பொடியாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு திருப்பியும் அந்த தட்டில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு 15 டேஸ் வரைக்கும் எனக்கு வரும். பல்காலாம் அரைக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சிக்குவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலையை வறுத்து வச்சுக்குவேங்க. எங்கள் வீட்டில் இந்த இட்லி வேர்க்கடலை சட்னி காம்பினேஷன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை பண்ணிடுவோம். ஸோ நம்ம அப்போதைக்கு இதை வறுத்து அரைக்கிறத விட இந்த மாதிரி முன்னாடியே வறுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்போதைக்கு நமக்கு வந்து வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரியும் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கு அந்த வீக் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான்.
இங்கே சண்டே மார்னிங் நாங்கள் நான்வெஜ் எடுக்க போகும்போதே பார்த்திங்கன்னா சந்தையில் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவோம் மொத்தமாக. ஸோ அங்கே இல்லாத 1-2 ஐட்டம் மட்டும்தான் நாங்கள் பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு அதை தண்ணியில் போட்டு அலசி ஒரு துணியில் போட்டு நல்லா அதை கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுடணும். அதுக்கப்புறமா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து தனித்தனி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் தான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி கொத்தமல்லியை அடியில் ஒரு டிஷ்யூ போட்டுட்டு கொத்தமல்லி வச்சு அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ போட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு அது அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே தனித்தனியாக அந்த இலையெல்லாம் நம்ம ஆஞ்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புதினா, கொத்தமல்லி எல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். தண்ணியோடு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா சீக்கிரமாக அது அழுகி போயிடும் எப்படி வச்சாலுமே. அதனால் நல்லா தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த காம்பை கிள்ளிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு அது அப்படியே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி முருங்கைக்காவெல்லாம் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நல்லாயிருக்கும் ரொம்ப நாளைக்கு. அப்படியே வச்சா கூட காஞ்சி போயிடும். பட் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வரும். நான் ஒரு சில காயை இந்த மாதிரி பாக்ஸில் இடம் இருக்கும்போது அதிலே போட்டு வச்சிடுவேன். அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பேக் வந்து நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். இந்த பேக் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம என்ன காய் போட்டு வச்சுருக்கோன்றது பார்க்கறதுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவே தெரியும். இது வந்து 1 kg வரைக்கும் பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் துருவி கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எப்படி வச்சாலுமே ரொம்ப நாளாக நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் நமக்கு வேலைக்கு. அடுத்ததாக லெமன் வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாளைக்கு வராது. பட் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சோம்னா 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வரைக்கும் அப்படியே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இந்த மாதிரி வீக்கெண்டில் கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வீக் டேஸில் நம்மளோட வேலை ரொம்ப ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். வாரத்தில் ஏதாவது ஒரு பயிர் அந்த மாதிரி முளை கட்டி வச்சு சாப்பிடுவேன். சில டைம் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிட்லாம். பட் நாங்கள் வந்து இந்த க்ரீன் கிராம் வந்து குக் பண்ணாமல் அப்படியே சாலட் மாதிரி சாப்பிட்றதால அது தனியாக, கொண்டக்கடலை தனியாக போட்டு ஸ்ப்ரவுட் பண்ணி வச்சுப்போம். ஒரு 12 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள்லேயே நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சா அது ஒரு 2-3 டேஸ்லேயே யூஸ் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.